பொது வேட்பாளரை ஆதரிப்பது ஒரு விஷப்பரீட்சை, வினோ நோகார்தலிங்கம் பகிரங்கம். மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவை வெளிப்படுத்திய பிள்ளையான். ரணிலுடனான சந்திப்பு அனந்தி சசிதரன் வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கைக்கு அருகில் இந்து சமுத்திரத்தில் பல கோடி பெறுமதியான பெரும் புதையல். நாட்டை விட்டு தப்பியோடிய சாணக்கியன், கடும் தொனியில் வியாழேந்திரன் குற்றச்சாட்டு. மஹிந்த ராஜபக்சவின் ஆலோசனைக்கமையவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கினோம், பிரசன்ன ரணதுங்க. சுதந்திர கட்சியின் பெரும்பான்மையானோர் ரணிலை ஆதரிக்கின்றனர், லசந்த அழகியவண்ண. தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் ஆதரவு வழங்கினாலும் எனது ஆதரவு இல்லை என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகார்தலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கம் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றது, ஆனால் அதற்கு நான் உடன்பாடில்லை. அது ஒரு விஷப்பரீட்சை. நான் வன்னி மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்துள்ளேன். அவர்களது நிலைப்பாடுதான் எனது நிலைப்பாடும். பொது வேட்பாளருக்கு வன்னியில் ஆதரவு இல்லை. பொது வேட்பாளர் என்ற ஒன்று வெல்லப் போவதில்லை. சமஷ்டி உள்ளிட்ட தமிழ் மக்களின் அபிலாசைகளை முன்னிறுத்தி பொது வேட்பாளரை நிறுத்துகிறார்கள். ஆனால் அவர் குறைந்த வாக்குகளை பெறுகின்ற போது மக்களது அபிலாசைகளுக்கு தமிழ் மக்களது அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படும். என்னை பொறுத்தவரை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்த கூட்டணியுடன் இணைந்து அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் பொது வேட்பாளரை நிறுத்தி செயற்பட்டால் அதற்கெனது ஆதரவு உண்டு. அப்போதுதான் மக்கள் அதனை ஆதரிப்பார்கள். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிக்கிறது. தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவு இல்லை. இதனால் தமிழ் வாக்கு சிதறும். சொற்ப வாக்குகளையே பொது வேட்பாளர் பெறுவார். இது பாதிப்பை ஏற்படுத்தும். பொது வேட்பாளர் தெரிவில் ஏழு கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சிகளிடமோ அல்லது அந்த அமைப்புகளிடமோ பொது வேட்பாளராக போடுவதற்கு ஆட்கள் இல்லை. பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்காத தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களான சட்டத்தரணி கே வி தவராசா மற்றும் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் ஆகியோரில் ஒருவரது பெயரை பரிசீலிக்கின்றார்கள். அவர்களிடம் வேட்பாளர் இல்லாது பொது வேட்பாளரை எதிர்க்கும் கட்சியிடம் வேட்பாளரை தேடும் நிலை என்றால் சிந்திக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் கிராம வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை காரைதீவில் நடைபெற்ற கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அம்பாறை மாவட்ட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயற்பாட்டாளர்களும் ஆதரவு வழங்குவார்கள் என அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கிழக்கு மாகாணத்தின் ஆதரவை வழங்க கட்சியின் செயற்குழு தீர்மானித்துள்ளதாக இராஜாங்க அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அண்மையில் அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தாக்கப்பட்டார். இதனை கருத்தில் கொண்டு இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களினதும் முன்னாள் ஜனாதிபதிகளினதும் பிரத்யேக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்வதற்காக குழு ஒன்றை நியமிக்கவும் அத்தகைய சகல பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைப்பதற்கு பிரதி காவல்துறை மா அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு பரிந்துரைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தாம் ஜனாதிபதியுடன் பரகசியமான சந்திப்பிலேயே ஈடுபட்டதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகமுமான அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் என்ற வகையில் கடந்த மாதம் சஜித் பிரேமதாசாவை சந்தித்திருந்தேன். வடக்கு கிழக்கு மக்கள் தொடர்பான அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நான் கேட்டுக்கொண்டேன். அதேபோல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்தேன். நான் ஏற்கனவே வடமாகாண சபையின் உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்திருக்கிறேன். தற்பொழுது ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தினுடைய செயலாளர் நாயகமாக பணியாற்றுகிறேன். ஒரு மரியாதை நிமித்தமே நான் ஜனாதிபதி வேட்பாளரை சந்திக்கின்றேன். இந்த சந்திப்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பாக அவருடைய நிலைப்பாடு என்ன, அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்தான தீர்வுகள் என்ன என்பது தொடர்பாக கேட்டு தெரிந்து கொள்கின்ற நிலையில் இந்த சந்திப்பை மேற்கொண்டேன். இந்த சந்திப்பு ரகசியமல்ல, பரகசியமான சந்திப்பு தான். அந்த வகையில் நான் தொடர்ந்தும் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் எனக்கு அழைப்பு விடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களையும் சந்தித்து அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை அறிந்து மக்களுக்கு சொல்வதில் நான் தயாராக இருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரையும் பதவியையும் பயன்படுத்தி ஒரு சிலர் கட்சி உறுப்பினர்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த கட்சியின் சிரேஷ்ட தலைவர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அகுனகொல பலச பிரதேசத்தில் நடைபெற்ற பிரதே இடம்பெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முழு சட்ட அதிகாரமும் எமது குழுவுக்கு உண்டு. ஆனால் கட்சியின் சட்ட உரிமையற்ற தயாசிறி ஜெயசேகர மற்றும் விஜயதாச ராஜபக்ச ஆகியோர் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் தலைவராகவும் காட்டிக்கொண்டு எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக பிரச்சாரம் செய்கின்றனர்.
அவர்கள் இருவரும் கட்சி விவகாரங்களில் இடையூறு செய்யவோ தலையிடவோ கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இருந்த போதிலும் பதவிகளையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரையும் இவ்வாறு பயன்படுத்தி எமது உறுப்பினர்களை தவறாக வழிநடத்துவதற்கு அவர்களுக்கு சட்ட ரீதியான உரிமை கிடையாது. எனவே இது தொடர்பாக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்து சமுத்திர பிராந்திய கடற்படுக்கையில் இலங்கைக்கும் மாலத்தீவுக்கும் அருகில் பல கனிமங்கள் நிறைந்த ஒரு மலைத்தொடர் காணப்படுகின்றது என பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி ஆரோஸ் தெரிவித்துள்ளார். இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் நாடு மிகப்பெரிய செல்வந்த நாடாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யுத்த காலத்தில் நாட்டை விட்டு தப்பியோடிய பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தற்போது அவரின் சொத்துக்களை பாதுகாக்கவே அரசியல் நாடகம் செய்து வருகிறார் என ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் நாட்டை விட்டு தப்பியோடிய பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தற்போது அவரின் அரசியல் லாபத்துக்காகவே செயற்படுகிறார். மஹிந்த ராஜபக்சவின் முகாமுக்குள் பதுங்கியிருந்தே தனது அரசியலை சாணக்கியன் ஆரம்பித்தார். அதன் பின்னர் அனைத்து விதமான தேர்தல்களிலும் போட்டியிட்டு தோல்வியடைந்து இறுதியாக தமிழரசு கட்சிக்குள் நுழைந்து அரசியலை நகர்த்துவதாக பேசப்படுகிறது. இவை அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொள்வாரா என பகிரங்கமாக சவால் விடுவதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே ஒன்பது வன்முறை சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் வன்முறை சரியென்று தற்போது குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது. கட்சியின் உறுப்பினரை வேட்பாளராக அறிவிப்பதாக இருந்தால் சுயாதீனமாக தீர்மானங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என மஹிந்த ராஜபக்ச எம்மிடம் குறிப்பிட்டார். அதற்கமைவாகவே ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கினோம் என வீடமைப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார். கம்பகா உடுகம்பள பகுதியில் திங்கட்கிழமை இடம்பெற்ற பொதுஜன பெரமுன தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளராக உமாச்சந்திர பிரகாஷ் நேற்று திங்கட்கிழமை சஜித் பிரேமதாசாவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் பிரகாரம் வடமாகாணத்துக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய கட்டமைப்பு தொடர்பான பணிகள் மற்றும் கடமைகளை நிறைவேற்றுவதற்கான தலைமை மற்றும் பொறுப்பு உமாச்சந்திர பிரகாஷுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உத்தியோகபூர்வமாக தீர்மானித்துள்ளதாகவும் சுதந்திர கட்சியை பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிறைவேற்று சபையின் தொன்னூறு வீதமான நபர்களின் இணக்கப்பாட்டுடன் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து இராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பலமான வலையமைப்பு ஏற்கனவே செயற்பட ஆரம்பித்துள்ளதாக இராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.